ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து கொடுப்பகீரை, கொடுப்பகீரைனா பொன்னாங்கண்ணி கீரை வகையை சேர்ந்தது. பொன்னாங்கண்ணி கீரை, கொடுப்பகீரை, வேறு கரிசாலை கீரை, இது எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சத்துள்ள ஒரு கீரை தான். இதை வந்து நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி பறித்து வச்சுருக்கிறது வந்து கொடுப்பை. கொடுப்பைக்கீரை வந்து நிறையா தோப்புக்குள்ளே தான் பறித்தோம். தோப்புக்குள்ளே தான் பறிக்கணும். குளத்துக்கெல்லாம் கிடக்கும், அதெல்லாம் பறிக்கக்கூடாது. அது வந்து டேஸ்ட்டாக இருக்காது, அதெல்லாம் சத்தம் கிடையாது. ஆனால் இது கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனாலும் அது உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நிறைய உள்ளி போட்டிருக்கேன், சின்ன உள்ளி, நிறையா மிளகா போட்டிருக்கேன். ஒரு தக்காளி போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தக்காளி வீட்டில் இல்லை, அதனால் தக்காளி போடலை. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கணும், மிளகாயம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கீரை வந்து எனக்கு நிறையா கிடச்சதுனால நான் தண்டெல்லாம் எடுக்காமல் அந்த கீரை இலை இருக்குல்ல, அதை மட்டும் பறித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் அப்படி வச்சுருக்கேன். ஆனால் இது உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. அவ்வளோ நல்லதுன்னா உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் நல்லா குறைக்கும். வேறு கண் பார்வை நல்லா க்ளீனாகும். அதுக்காண்டி ஒரு நாள் தின்றுட்டு ஒரு நாளே உடனே எனக்கு கண் பார்வை வரலன்னு சொல்லக்கூடாது. இது வந்து எப்படி சாப்பிடணும்னா 41 நாள் சாப்பிடணும் டெய்லி. பார்த்தீங்களா எவ்வளோ தனி இலை, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. தோப்புக்குள்ளே தண்ணி ரொம்ப இல்லாத இடத்துல தான் பறிக்கணும். தண்ணி இடத்துல உள்ள இடத்துலனா ரொம்ப டேஸ்ட்டு, சுத்தமாக டேஸ்ட் இருக்காது, அதெல்லாம் சத்தம் கிடையாது. அதனால் நம்ம தோப்புக்குள்ளே தேடி பிடிச்சி அலைஞ்சி திரிஞ்சு எடுத்து பறிக்கணும். அப்படி கிடைக்கலன்னா குளத்துக்குள்ளே தான் ஆட்கள்கிட்ட வாங்கினீங்கன்னா நிறைய இப்படி வளர்க்குறவங்களும் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி வச்சு வாங்கலாம். ஆனால் குளத்துக்குள்ளே உள்ளதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஏதாவது நம்மளுக்கு இப்போ கண் பார்வை ரொம்ப மங்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லி இதுன்னா 41 நாள் தொடர்ந்து சாப்பிடணும். தொடர்ந்து சாப்பிட்டா கன்ஃபார்மாக 41 நாள் முடிய அன்னைக்கே நம்மளுக்கு கண் பார்வை கிளியர் ஆயிரும். இது அனுபவபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா எங்கள் அம்மாவே இதை சாப்பிட்ருக்காவ, தொடர்ந்து 41 நாள் சாப்பிட்டாவ. அது பிறகு தான் எங்கள் அம்மா இப்போ வந்து கண்ணாடியும் போட மாட்டா, ஒன்றும் போடாமல் பைபிள்லாம் அழகாக படிப்பாங்க.
சரியா? ஆனால் இது டேஸ்ட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. சூட்டுனால வர வாய்ப்புண்ணு இந்த மாதிரி எல்லாமே குறைக்கும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. முடி வளர்ச்சியை தூண்டும். இதில் வந்து இரும்பு சத்து நிறைய இருக்குது. அதனால் இது ரொம்ப ரொம்ப எவ்வளோ தூரம் நம்ம சாப்பிட்றோமோ அவ்வளோ அவ்வளோ நமக்கு நல்லது. வெயில் நேரங்கள்லாம் இதை நல்லா சாப்பிடலாம். அது வந்து உடம்புல உள்ள கழிவெல்லாம் நீக்கும். உடம்புல உள்ள கழிவு போனாலே நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு விடுதலை கிடச்ச மாதிரி தான். ஆனால் இதுக்கு கொஞ்சம் அதனால் இதை எப்போ கிடச்சாலும் நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாளாவது சாப்பிட்ருங்க. அது வந்து ரொம்ப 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 நல்லது. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நான் அதனால தான் இப்போ கொஞ்ச நாளாக அடிக்கடி தோப்புல தேடி பிடிச்சி எடுத்து கூட்டு வைக்கிறேன். நாளைக்கு பொன்னாங்கண்ணி கீரை பறிச்சுட்டு வந்து அதை ஒரு வீடியோ போடுறேன். சரியா? அது வந்து கொஞ்சம் ரோஸ் கலர் லைட் கலரில் அப்படியே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து கரெக்டாக இதான் கொடுப்பேன். ஆனால் இதுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் கூட்டணும். அதுக்காண்டி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா தேங்காயை கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன். அப்போ உள்ளி நிறையா போட்டிருக்கேன்னா, மிளகா போட்டிருக்கேன்னா நிறையா, இன்னும் தேங்காயும் நிறையா போட்டு கிண்டி வேக வச்சு எடுத்துட்டோம்னு வைங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் இதெல்லாம் அப்படி இருக்குது, இது கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது அப்படி இப்படி டேஸ்ட் கீரைனாலே கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அதான் உடம்புக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. வயசான ஆட்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கிராமப்புறங்களில் உள்ள ஆட்கள்லாம் ஃபுல்லாக இந்த டெய்லி ஏதாவது ஒரு கீரையை ரோட்டில் 2 கீரை கிடந்தாலும் அதை கிள்ளி மடிக்குள்ளே வச்சுட்டு வந்து வீட்டில் வந்து கூட்டு வச்சு சாப்பிடுவாங்க. அதனால தான் ஒல்லியாக ஸ்லிம்மாக இன்றைக்கும் ஆரோக்கியமாக அழகாக இருக்காங்க. அதே போல் நம்மளும் இவ்வளோ நாளாக எப்படி இருந்தோமோ தெரியலை. இனிமேல் எல்லாம் லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி பழைய நிலைக்கு நம்மளும் வரலான்னு நம்மளும் முயற்சி பண்ணுவோம். சரியா? அதனால் எங்கே பார்த்தாலும் இந்த கீரை கிடச்சுன்னா நிறைய சாப்பிடுங்க. ஆனால் டேஸ்ட்டு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அதை அவாய்ட் பண்ணாமல் நிறைய சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்பனா ரொம்ப நல்லது. சூட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப குளிமை. அதான் எதையும் வேஸ்ட்டு பண்ணாமல் கிடச்சுன்னா இது பண்ணுங்கள். முடி வளர்கிறதுக்கு இது யூஸ் ஆகும்.